4000 கோடிக்கு அதிபதி யார்? கலாநிதி மாறன் மகளை கரம் பிடிக்கும் நபர் பிரபலம் open talk. Kalanithi Maran Sun Network மற்றும் சன் பிக்சர்ஸ் போன்ற நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தனது தயாரிப்பு நிறுவனம் மூலம் தொடர்ந்து படங்களை தயாரித்து வருகிறார். இந்நிலையில் கலாநிதி மாறன் மற்றும் காவேரி தம்பதியருக்கு காவியா என்ற ஒரே ஒரு மகள் உள்ளார். அமெரிக்கா மற்றும் லண்டனில் படித்த இவர் இப்பொழுது சன் பிக்சர் நிறுவனத்தை நிர்வகித்து வருகிறார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளராகவும் காவியா மாறன் இருந்து வருகிறார். கலாநிதி மாறனுக்கு இப்பொழுது 4000 கோடி சொத்துக்கள் இருக்கிறது. இதற்கு அதிபதியாக வரப்போகும் நபர் இவர்தான் என்று பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். அதாவது ஏற்கனவே அனிருத் மற்றும் காவ்யா இருவரும் காதலித்து வருவதாக தகவல் வெளியானது. ஆனால் அதை இரு தரப்பினரும் உறுதிப்படுத்தாத நிலையில் பயில்வான் ரங்கநாதன் இது குறித்து பேசியிருக்கிறார். அதாவது அமெரிக்காவில் உள்ள வேகாஸில் அனிருத் காவ்யா இருவரும் சந்தித்திருக்கிறார்கள். இவர்களுக்குள் காதல் மலர்ந்திருக்கிறது. மேலும் இரு குடும்பமே மிகப்பெரிய குடும்பம் என்பதால் இந்த விஷயம் தற்போது வரை வெளியே வராமல் இருக்கிறது. இப்பொழுது அனிருத்துக்கு 34 வயதும் காவ்யாவுக்கு 32 வயதும் ஆகிறது. இதுதான் இவர்கள் திருமணம் செய்து கொள்ள சரியான நேரம். இரு குடும்பமே சமமான அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். அதனால் இது ஒரு நல்ல சம்பந்தமாகத்தான் இருக்கிறது. எனவே விரைவில் இவர்கள் அதிகாரப்பூர்வமாக இந்த செய்தியை வெளியிட்டால் நன்றாக இருக்கும். அனிருத் மற்றும் காவ்யா திருமண செய்தியை விரைவில் எதிர்பார்க்கலாம் என்று பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார்.